டே 2ஓட second match TMR Puram versus Dragon Boys Devakottai. Pudukkottai district versus Sivaganga district அப்படின்னு சொல்லலாம். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக சைக்கிள் முத்துவேல், ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண ஒயிட் வெள்ளை வினோத். ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்டாம்ப்லேயே எடுத்துகிட்டு வந்து போட்டிருக்காருன்னு சொல்லலாம். குயிக்காக டெலிவரி, நல்ல ஸ்டார்ட்.
விக்கெட்.
எங்கள் சிவகங்கை டீமுக்காக சூப்பராக ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு தேவக்கோட்டையோட வெள்ளை வினோத்.
தாம் போட்ட முதல் பாலை விக்கெட்டாக மாற்றிய தேவகோட்டை அணியின்
பேட்ஸ்மேனா எங்கள் மங்கத்தேவன்பட்டி பாலா, நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன். மேட்சை ரெஸ்பான்சிபிளாக எடுத்துகிட்டு போகிறாரா அப்படின்னு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட எங்கள் பாசிட்டிவ் ஸ்டார்ட் கொடுத்த வெள்ளை Vinod. Second one step out பண்ணி போய் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காருங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
சரியான ஹைட்டு போயிருக்கு. டிஸ்டன்ஸ் இருக்கான்னு பார்த்தா இருக்குங்க.
6.
தொலை தூரம் அடிக்கப்பட்ட 6 மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு இங்கே பாலா.
லைனுக்கு நின்று கேட்ச் பிடிச்சா
செகண்ட் ஒன்
எதுவும் கொடுக்க மாட்டோம்.
கூலாக அடிச்சிருக்காரு ஒரு 6. பாலோட தேர்ட் ஒன் அகைன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, கிளாஸுக்கு அடிச்சாருங்க இந்த முறை ஸ்கொயர் லெக்கில்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து 4.
இதுவும் தாண்டி போகுதான்னு பார்த்தா எஸ், ஒன் பவுன்ஸில் தாண்டி போயிருக்கு. உள்ளே வந்த 2 பாலில் 10 ரன்னை குயிக்கராக கொண்டு வந்திருக்காரு இங்கே பாலா. பாலோட ஃபோர்த் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை, திருமண பக்கமாக போட்டிருக்காரு. பேட்டில் பட்டு வந்துச்சு.
அருமையாக வீசப்பட்ட பந்து, ரன்கள் எதுவும் பெற வாய்ப்பில்லை.
நல்லா சப் கீப்பர். ஃபஸ்ட்டு டாட் பாலை பதிவு பண்ணுறாரு நாலாவது பாலில். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து 4.
கவர்ஸில் போயிருக்கு. பாலா பேட்டில் வர அனதர் ஒன் பவுண்டரி அன்ஸ்டாப்பபிளாக போய்க்கிட்டு இருக்கு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டிருக்கு. அங்கே ஃபீல்டர் சப்ஸ்டியூட் ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து,
சிங்கிள். இதோட முதல் ஓவர் எங்கள் முடிவுக்கு வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் பவர் பிளே ஓவர் கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க.
ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
யூஸ் பண்ணியிருக்காரு பாலா அப்படின்னே சொல்லலாம். முதல் ஓவருக்கு 15 ரன் அடிச்சிருக்காங்க டிஎம்ஆர் புரம்.
ஒரு ஓவர் முடிவற்ற நிலையில் ஒரு விக்கெட் இழப்பிற்கு அணியின் எண்ணிக்கை 15.
செகண்ட் ஓவர் பட எங்கள் சந்தோஷ் நல்லா பேசி ஜென்ரேட் பண்ணக்கூடிய பவுலர். இன்சைட் எட்ஜாக வந்து சூப்பரான டேக்கானுங்க.
அருமையாக வீசப்பட்ட பந்து விக்கெட்.
போன ஓவராக எக்ஸ்பென்சிவாக எடுத்துகிட்டு போன பாலாவோட விக்கெட்டை கூலாக எடுத்து கொடுத்துருக்காரு இங்கே ஃபர்ஸ்ட் பால்லே சந்தோஷ்.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணா இங்கே செல்வமணி அப்படியாக்கா சூப்பராக போட்டிருக்காரு.
அருமையாக வீசப்பட்ட பந்து
தெளிவான இடத்துல போட்டிருக்காரு. அதன் காரணமாக எங்கள் டாட் பாலை மாற்றிருக்காரு.
டாட் பால்.
பாலோட தேர்ட் ஒன் கொஞ்சம் டைமிங் கிடச்சி அங்கே ஸ்டாப் பண்ண பார்த்தா தாண்டி போயிடுச்சு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்? 4 ஆகுமா?
பவுண்ட்ரி பிகைண்ட் ஸ்டம்பில் தேர்ட் மனில் ஒரு பவுண்ட்ரி.
4.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
அந்த இடத்துல ஓப்பன் விட்டாங்க, அதை பார்த்து தெளிவாக ஆடி இருக்காரு. ஒரு பவுண்ட்ரி, சூப்பரான பவுண்ட்ரி.
4.
பேக் டு பேக் 2 பாலில் 2 பவுண்ட்ரி. இந்த மாதிரி தெளிவாக ப்ராப்பராக கனெக்ட் பண்ணி அடிச்சார் ஒரு பவுண்ட்ரி.
அருமையான ஒரு 4.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. அகைன் ஒரு பவுண்ட்ரி. ஹார்டிக் பவுண்ட்ரியை பதிவு பண்ணுறாரு இங்கே செல்வமணி. லாஸ்ட் ஒன் டெலிவரி சூப்பராக அடிச்சாருங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
கிளாசிக்காக அடிச்சாரு கவர்ஸில். இது கண்டிப்பாக தாண்டி போய் விழுகும்.
6.
6 லைனை தாண்டி ஒரு 10 மீட்டருக்கு மேலே போய் அடிச்சிருக்காங்க.
கரண்ட் மாதிரி பிடிச்சாருப்பா.
சூப்பரான 6. 3 பவுண்டரியை தொடர்ந்து ஒரு 6-ஐ பதிவு பண்ணியிருக்காரு இங்கே செல்வமணி.
2 ஓவருக்கு 33 ரன் அடிச்சிருக்காங்க.
எங்களுக்கு மெடல் மற்றும் ஷீல்டுகளையும் வழங்கிய
நல்ல ஸ்டார்ட் அப்படின்னே சொல்லலாம். பவர் பிளேயை எங்கள் டிஎம்ஆர் புரம். தேர்ட் ஓவர் போட எங்கள் சேகர். ஓனிங் பேட்ஸ்மேனாக வந்த பவுன்ராஜ் இப்போ தான் ஃபஸ்ட் பால் மீட் பண்ண போகிறாரு. பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் விட்டு தட்டியிருக்காரு, கேப்பில் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் சிங்கிள்னு நினைக்கிறேன். பவுலரை விரட்டி போயிட்டாருங்க. பாலோட தேர்ட் ஒன் செகண்ட் பால் ஒரு டாட் பால் போட்டிருந்தாரு. பேட்ஸ்மேனை ஃபாலோ பண்ணி போட்டார்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
அந்த இடத்துல லைனில் பட்டு பால் ஸ்டாப் ஆயிடுச்சு.
எத்தனை ஓட்டங்கள்?
இல்லைனா பவுண்டரிக்கான வாய்ப்பு அதிகமாக இருந்திருக்கும். லக்கிலி ஒரு 2 ரன்னை அந்த ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்குன்னு சொல்லலாம்.
அங்கே ஒரு ஃபீல்டரால் தடுக்கப்பட்டு
2 ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் விட்டு பிடிக்க பார்த்து தப்பு பண்ணிட்டாரு. கேட்சுக்கு ட்ரை பண்ணி பார்த்துருக்கலாம், இல்லை முன்னாடி வந்து மோதி பார்த்துருக்கலாம்.
4.
அகைன் ஒரு பவுண்டரி எங்கே பதிவு பண்ணுறாரு செல்வமணி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுற்றிருக்கான ட்ரை தெளிவாக பேட்டில் பட்டிருக்கு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
அகைன் ஒரு பவுண்டரி இங்கே பதிவு பண்ணியிருக்காரு செல்வமணி.
4.
அவரோட last one more ball full toss ball தெளிவாக அடிச்சிருக்காருங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
இது கண்டிப்பாக தாண்டி போகும்.
6 ஆகுமா 4 ஆகுமா?
கிளாசிக்காக அடித்தார்.
6.
லைனுக்கு வெளியில் ஒன்று ஹேண்டில் அங்கே பெரியசாமி கேட்சை பிடிக்க இங்கே 6 சூப்பராக ஆடி இருக்காருங்க. 3 ஓவருக்கு 50 ரன் அடிச்சிருக்காங்க டிஎம்ஆர் புரம். ஓவர் பட ஒரு யங்ஸ்டர் எங்கள் அன்சாரி. பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் தெளிவாக அடிச்சிருக்காருங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. 6 ஆகுமா?
பவுன்ராஜ் அவர் தன்னோட பங்குக்கு இங்கே 6 வேட்டையை தொடங்கிட்டாருன்னு சொல்லலாம்.
6.
ஃபர்ஸ்ட் 6 பதிவு பண்ணியிருக்காரு. பவுன்ராஜுக்கான ஃபர்ஸ்ட் 6.
பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால்.
பாலோட செகண்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை தெளிவாக சுற்றிக்கிட்டு திரும்பி ஆடி இருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
கண்டிப்பாக பவுண்டரிக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பவுண்ட்ரி போயிடுச்சுங்க. போன பால் 6, இந்த பால் பவுண்டரினே பாலுக்கு தகுந்த மாதிரி ரேட் பண்ணி ஆடி இருக்காரு இங்கே பவுனு. பாலோட தேர்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. எக்ஸலண்ட் டெலிவரி, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
அருமையாக வீசப்பட்ட பந்து.
பாலோட ஃபோர்த் ஒன் ஸ்டாம்பில் எடுத்துகிட்டு வந்து போட்டிருக்காருங்க.
அருமையாக வீசப்பட்ட பந்து.
சரியான பேஸ் ஆன்சர் கையில் இருந்து. பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடம்புல போட்டிருக்காங்க. குயிக்காக டெலிவரி, சான்ஸ் ஃபார் விக்கெட்டை மாற்ற ட்ரை பண்ணுறாரா?
அருமையாக வீசப்பட்ட பந்து.
பிடிச்சி அடிக்கலைன்னு நினைக்கிறேன். சிங்கிள். லாஸ்ட் ஒன் மோர். ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் தெளிவாக ஆடி இருக்காருங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
அந்த இடத்துல இந்த ஃபீல்டர் எடுத்து கவர்ஸில் வச்சாங்க. அதை பார்த்து எக்ஸ்ட்ரா கவரில் சூப்பராக ஆடி இருக்காரு.
4.
எங்கெல்லாம் ஃபீல்டர் இல்லையோ அங்கெல்லாம் தெளிவாக ஆடுறாங்க இங்கே டிஎம்ஆர் புரம். 4 ஓவருக்கு 65 அடிச்சிருக்காங்க டிஎம்ஆர் புரம்.
4 ஓவர் முடிவுற்ற நிலையில் 3 விக்கெட் இழப்பிற்கு அணியின் எண்ணிக்கை 60.
4 ஓவருக்கு 65. கடைசி 2 ஓவர். ஃபிஃப்த் ஓவர் போட எங்கள் வெள்ளை வினோத்.
ஃபர்ஸ்ட் ஒன் தட்டி விட்டு ஓடி இருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
கேப்பில் சான்ஸ் ஃபார் டபுள் ஓடிடுறாங்களான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் சேகர் சின்ன மிஸ்ஃபீல்ட், அதை பயன்படுத்தி இங்கே 2 ரன் போட்டாங்க.
எத்தனை ஓட்டங்கள்? அங்கே ஒரு மிஸ்ஃபீல்டிங் செய்யப்பட்டு
மூணாவது ரனுக்கான சான்ஸ்னு பார்த்தா அந்த எண்ணில் பிடிச்சி விக்கெட்டாக மாற்றிட்டாங்க. 2 ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்.
2 ரன்கள் ஒரு விக்கெட்.
பாலோட செகண்ட் ஒன் கண்ட்ரோல்டாக ஆனார்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
சான்ஸ் ஃபார் 2 ஓடுறாங்களா ஒன்னான்னு பார்த்தா சேகர் தெளிவாக பிடிச்சிருக்காரு.
எத்தனை ஓட்டங்கள்?
சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் எடுத்து அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிடுதா? சேகர் இருக்காரு லைனில் வச்சு கரெக்டாக ஸ்டாப் பண்ணியிருக்காரு.
நான்காகுமா? அங்கே ஒரு தடுப்பாளரால் தடுக்கப்பட்டு
பேக் டு பேக் 2 பாலில் 2 சிங்கிள். பாலோட ஃபிஃப்த் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். சூப்பராக போட்டிருக்காருங்க.
அருமையாக வீசப்பட்ட பந்து.
பேட்ஸ்மேன் முன்னாடி போனதுக்கு அவர் அதுக்கு முன்னாடி இழுத்து போட்டிருக்காரு.
ரன்கள்.
பாலோட ஃபிஃப்த் ஒன் நேருக்கு நேர் கண்ட்ரோல்டாக ஆனார்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே சந்தோஷ் இருக்கார் ஃபீல்டர்.
அங்கே ஒரு தடுப்பாளரால் தடுக்கப்பட்டு
சிங்கிள். அஞ்சாவது ஓவரோட ஆறாவது பால் உடம்புல பட்டு தான் வந்துச்சு.
அருமையாக வீசப்பட்ட பந்து.
லெக் பை not out கொடுப்பாங்க. டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு. டாட் பாலோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
டாட் பால்.
போட்ட 5 ஓவர்லேயே ஒரு சிக்கனமான ஓவர் அப்படின்னே சொல்லலாம்.
ஓவர்.
5 ஓவருக்கு 70 ரன் அடிச்சிருக்காங்க. இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் பட எங்கள் சூர்யா 5 ஓவருக்கு 70. குயிக்காக டெலிவரி திருப்பி விட்டுருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே வெளில வினோத் இருக்காரு. 1 2ஆன்னு பார்த்தா ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆகும்னு நினைக்கிறேன்.
எத்தனை ஓட்டங்கள்?
நல்ல பேக்கப் சிங்கிள். செகண்ட் ஒன் கொத்த நேரத்துலேருந்து ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ், 1 பவுன்ஸ் கொடுத்துருக்காங்க.
அருமையாக வீசப்பட்ட பந்து.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
ஒன் பால்.
தேர்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. நோ பால் கொடுத்துருக்காங்க.
அருமையாக வீசப்பட்ட பந்து.
ஸ்டெப் நோன்னு நினைக்கிறேன்.
No ball.
Free hit ball save பண்ணிட்டாருங்க. Dot ball.
அருமையாக
பாலோட ஃபோர்த் ஒன் அங்கே கவர்ஸில் அடிச்சிருக்காரு.
அருமையாக கட் செய்யப்பட்ட பந்து.
சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியான்னு பார்த்தா ஃபீல்டர் அன்சாரி விரட்டி போனாரா? பவுண்ட்ரி போயிடுச்சு. Misfield boundary.
4.
Fifth one மறிச்சு அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
சான்ஸ் ஃபார் ஆறா பவுண்ட்ரியா செக் பண்ணி கொடுப்பாங்க.
4.
பவுண்ட்ரி அப்படின்னு நினைக்கிறேன். பேக் டு பேக் 2 பவுண்ட்ரியை பதிவு பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட last one more ball. Low full toss தரையோட தரையாக போயிருக்கு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே சேகர் இருக்காரு.
எத்தனை ஓட்டங்கள்?
கண்டிப்பாக ரெண்டாவது ரன் ட்ரை பண்ண பார்ப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்ல த்ரோ. அதன் காரணமாக எங்கள் விக்கெட்டோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு.
ஒரு ஓட்டங்கள்.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் 81 அடிச்சிருக்காங்க TMR Puram. 82 target for Devakottai Dragon Boys. 2 ஒரு பெரிய டார்கெட். பார்க்கலாம் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு. ஓனி பேட்ஸ்மேனாக சைக்கிள் இருக்க போகிறது சரவணன், நான் சைக்கிளில் சுரேந்தர்.
தனக்கான முதல் ஓவரையும் அணிக்கான முதல் ஓவரையும் வீச வருகிறார் கோவிந்த்ராஜ்.
ஜிந்தாபாய் சுரேந்திரன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண டிஎம்ஆர் புரத்துக்காக Govind. First over first one chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பாக விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே பின்னாடி இந்த ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
எத்தனை ஓட்டங்கள்?
சிங்கிள். ஃபர்ஸ்ட் பாலே நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் சரவணனுக்கு லைஃப் கிடச்சிருக்கு.
ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
மணி பேட்ஸ்மேன் தான் சுரேந்தர் ஆன் ஸ்ட்ரைக்.
ஏந்தி விட்டுருக்காரு, டிஸ்டன்ஸ் போகலை, சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா, நல்லா டேக்கானுங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா? விக்கெட்.
சுரேந்தரோட விக்கெட் இங்கே பறி போகுது. டேஞ்சரஸ் பேட்ஸ்மேன் உள்ளே இருந்தால் மேட்சை கண்டிப்பாக மாற்றிருப்பார். அவரோட விக்கெட் இங்கே பறி போயிருக்கு. நல்லா ஸ்டார்ட் பண்ணே சொல்லலாம். எங்கள் பேட்டிங்கை தொடர்ந்து பவுலிங்கில் TMR Puram one down பேட்ஸ்மேனா எங்கள் ஸ்ரீ ஏந்தி விட்டுருக்காரு, அடித்து பார்த்துருக்கலாம்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
அங்கே ஃபீல்டர் இருக்காரு, சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க 6.
கேட்ச்.
நான் உள்ளே விழுகும் அப்படின்னு நினச்சேன், ஏந்தினதுக்கே இங்கே 6 போயிருந்துச்சு.
விக்கெட். 6.
ஸோ அடிச்சிருந்தா இன்னும் ட்ராவல் ஆயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சூப்பரான 6 ஃபஸ்ட் பால் அடிச்சிருக்காரு எங்கள் ஸ்ரீ. நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. பிகைன் தசம்பில் ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க ஃபீல்டர்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
நல்ல ஸ்டாப். அவர் விட்டுருந்தா கண்டிப்பாக பவுண்டரி போயிருக்கும். ஒரு ரன். பாலோட ஃபிஃப்த் ஒன் சான்ஸ் ஃபார் பவுண்டரின்னு பார்த்தா சரியான ஸ்டாப்புங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து அங்கே ஒரு தடுப்பாளரால் தடுக்கப்பட்டு ரன்கள் எதுவும் எடுக்கும் வாய்ப்பில்லை.
அங்கே ராமச்சந்தர் சீனியர் பிளேயர் சூப்பராக ஸ்டாப் பண்ணார். பாஸ்டாக போன பாலை dot ball. Next one again விக்கெட்டுக்கான சான்ஸாக மது இருக்கார் இந்த முறை.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து ரன்கள் எதுவும் எடுக்கும் வாய்ப்பில்லை.
அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. எக்ஸலண்ட் ஓவர், சூப்பராக ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. முதல் பவர் பிளே ஓவர் இங்கே கோவிந்த்.
ஓவர்.
முதல் ஓவருக்கு 8 ரன் அடிச்சிருக்காங்க. ஸோ பவர் பிளே பொறுத்த வரைக்கும் ஒரு சிக்கனமான ஓவர் அப்படின்னே சொல்லலாம் எங்கள் டீமாக புறமா. ஸோ பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்க. ரிமினிருக்கு 5 ஓவருக்கு 73 அடிக்கணும், சாரி 74 அடிக்கணும். ஸோ எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிற மேட்சை பார்க்கலாம். இங்கே செகண்ட் ஓவர் போட எங்கள் மது, சீமானூர் மது தெளிவாக கட் பண்ணாருங்க. அவரோட வேகத்தை பார்த்து இங்கே நிதானமாக ஆடினார்.
அருமையாக செய்யப்பட்ட பந்து
ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்டரி சூப்பராக ஆடினார்.
அது 4 கடந்தது.
பாலோட செகண்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, வெரைட்டி போய் ஆட பார்த்தாரு. அம்பேஸ் கால் டாட் பால் கொடுத்துருக்காங்க.
அருமையாக வீசப்பட்ட பந்து.
பாலோட third one chance for wicket பார்த்தா பிடிச்சாருங்க.
அருமையாக வீசப்பட்ட பந்து
செகண்ட் அட்டம்ல ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே Devakottai Dragon Boys.
விக்கெட் என்ற முறையில் அந்த பேட்ஸ்மேன் வெளியேறியுள்ளார்.
Next one Surya and strike மறிச்சு அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து 6.
சான்ஸ் ஃபார் தாண்டி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், உள்ள வந்த ஃபர்ஸ்ட் பாலே சரவணா போலவே எங்கள் சூர்யாவும் ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு.
Surya
அவரோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் உடச்சு போட்ட பால். இதுவும் ரிசல்ட்டில் எந்த மாற்றமும் இல்லைங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
உள்ள வந்த 2 பால்ல 2 6 பதிவு பண்ணியிருக்காரு இங்கே Surya.
6. நான் சந்தித்த 2 பந்துகளை 6ஆக மாற்றியுள்ளார் அந்த batsman.
Last one more ball மறுக்கி வந்து அம்பேஸ் கால் செக் பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அருமையாக வீசப்பட்ட பந்து அகல.
ஒயிட் பண்ண பால் ஒரு ஒயிட். லாஸ்ட் ஒன் பவர் பிளேயோட மறிச்சு
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
அடிச்சுட்டாருங்க.
4.
பவுண்டரி நினைக்கிறேன். பவுண்டரியோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்கு. முதல் ஓவர் சிக்கனமாக போயிருந்தாலும் இந்த ஓவரை எக்ஸ்பென்சிவ் ஓவராக இங்கே மாற்றிட்டாரு சூர்யா. 2 ஓவருக்கு 29 அடிச்சிட்டாங்க.
இதுகாரும் 2 ஓவர்கள் முடிவு பெற்ற நிலையில் 2 விக்கெட் இழப்பிற்கு அணியின் எண்ணிக்கை 29.
ரிமினி இருக்க 4 ஓவருக்கு 53 அடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
தேர்ட் ஓவர் போட எங்கள் முத்துவேல் ஃபர்ஸ்ட் பால் ஓய்டு, அது பைஸில் சிங்கிள் ஒன்று ஓடிந்தாங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
அருமையாக வீசப்பட்ட பந்து,
போன பாலும் ஒரு ஒய்டு. ஸ்லோ வேரியேஷன் மறித்து அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
1 2ஆன்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் விரட்டி வரணும்.
எத்தனை ஓட்டங்கள்?
பவுண்டர் வச்சிருக்காரு ஃபீல்டர். தெளிவான த்ரோ, தெளிவான பேக்கப்புங்க. சிங்கிள்.
ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
அருமையாக கட் செய்யப்பட்ட பந்து.
பாயிண்ட் தலைக்கு மேலே சான்ஸ் ஃபார் பவுண்டரியானு பார்த்தா ஃபீல்டர் விரட்டி போய்க்கிருக்காங்க.
நான்காமா?
பவுண்ட்ரி போயிடுச்சுங்க. நல்ல எஃபோர்ட் ஒரு சீனியர் பிளேயர்கிட்ட இருந்து கடைசி வரைக்கும் விரட்டி போட்டார்.
4.
பவுண்ட்ரி. பாலோட ஃபோர்த் ஒன் மறிச்சு அடிச்சுட்டாருங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
தொலை தூரம் அடிக்கப்பட்ட 6 சரவணா பேட்டில் இருந்து இது பாரு அப்படிங்கிற மாதிரி சூப்பராக அடிச்சிருக்காரு.
6. ஒரு மிகப்பெரிய 6.
மிட் விக்கெட்டில் லாங்கஸ்ட் டிஸ்டன்ஸ் அடிச்சிருக்காரு இங்கே சரவணா. பாலோட ஃபிஃப்த் ஒன் ஒரு ஸ்லோயன் பிகை இந்த ஸ்டம்பில் அடிச்சிருக்காரு. ஆனால் அங்கே ஃபீல்டர் இருக்காங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
நல்ல stop, single. Last one more.
அருமையாக வீசப்பட்ட
போன பால் ஒரு வைடு போயிருக்கு. ரீபால் சூப்பராக போட்டிருக்காருங்க. நல்ல comeback from Muthuvel.
பந்து.
Dot ball பதிவு பண்ணியிருக்காரு. டாட் பாலோட மூணாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
Dot ball over.
3 ஓவருக்கு 45 அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க 3 ஓவருக்கு 37 ரன் அடிக்கணும். ஃபோர்த் ஓவர் போட எங்கள் டீம் அப்புறம் மணிக்காக அந்த டீமோட கேப்டன் கோவிந்த். ஸோ அவர் தான் சிக்கனமாக போட்டிருந்தார். போட்ட 3 பவுலரில் அப்படி ஏக்கர் வித்தே கொடுக்காத பந்து.
அருமையாக வீசப்பட்ட பந்து.
சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா ஸ்டம்பில் அடிக்கலை. பாலோட செகண்ட் ஒன் பிகைந்த ஸ்டம்பில் திருப்பி விட்டுருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
பவுண்டரிக்கான வாய்ப்பாக அங்கே பவுண்டராஜ் விரட்டி வராரு.
எத்தனை ஓட்டங்கள்?
அதுக்கு முன்னாடி இன்னொரு ஃபீல்டரும் விரட்டி போனார். நல்ல stop, single, sorry double.
அங்கே ஒரு தடுப்பாளரால் தடுக்கப்பட்டு அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
Again தரையோட தரையாக அடிச்சிருக்காங்க. சான்ஸ் ஃபார் பவுண்டரியான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சுங்க பவுண்டரி.
நான்காகுமா? 4.
ரெண்டு ஃபீல்டருக்கு நடுவில் பெரிய கேப் இருந்துச்சு. அதை தெளிவாக இங்கே பயன்படுத்தி அடிச்சிருக்காரு. ஒரு பவுண்டரி சூர்யா. பாலோட நெக்ஸ்ட் ஒன் லோ புல்டாஸ் தரையோட தரையாக போயிருக்கு. 1 2ஆன்னு பார்த்தா அங்கே பாலா விரட்டி வந்துருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. எத்தனை ஓட்டங்கள்?
சான்ஸ் ஃபார் டபுளான்னு பார்த்தா ஓடிட்டாங்க கம்ஃபர்டபுளாகவே 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் அடிச்சுட்டாருங்க.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
சரியான ஹைட்டு, டிஸ்டன்ஸு கண்டிப்பாக இருக்கும். சூப்பரான ஒரு 6, 80 மீட்டருக்கு மேலே தாண்டி போய் விழுந்திருக்கும்.
6. மிகப்பெரிய 6.
இங்கே சூர்யா பேட்டில் இருந்து தேவையான ஒரு 6 அப்படின்னே சொல்லலாம். இங்கே
அடிச்சு.
ஃபர்ஸ்ட் ஒன் மோர் நேருக்கு நேர் ஒரு மாதிரி ஃப்ளிக்கு மாதிரி அடித்தார்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
சான்ஸ் ஃபார் பவுண்டரியானு பார்த்தா எஸ் போயிடுச்சுங்க.
அது 4 பறந்தது.
Unstoppable boundary, unstoppable score getter அப்படின்னே சொல்லலாம் இங்கே சூர்யா.
ஓவர்.
4 ஓவருக்கு 64 ரன் அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க 12 பாலுக்கு 18. 12க்கு 18 அப்படி அடிக்கணுங்கிற நிலமையில எங்கள் முத்துவேல் அவரை கொடுத்துருக்காங்க. 2 ஓவர் 2 பால் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பட்சத்தில் வரட்டி ஆடி இருக்காரு.
அருமையாக கட் செய்யப்பட்ட பந்து.
அது கண்டிப்பாக பவுண்டரி போயிடறாங்க, ஃபீல்டரே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில்.
4 ஆகுமா?
இந்த பவுண்டரியோட பாலோட ஒரு 3 ரன் தான் இப்போ கூட.
4.
ஸோ ஆல்மோஸ்ட் மேட்ச் இங்கே கைக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னே சொல்லலாம்.
கேசவன் கையில பிடிக்கணும்.
பாலோட செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
சான்ஸ் ஃபார் கிளியர் பண்ணுதா கேட்சானு பார்த்தா போயிடுச்சுங்க.
6.
இங்கே 6 சூப்பர்வான ஒரு 6 இங்கே சரவணா பேட்டில் இருந்து ஃபஸ்ட்டே லைஃப் கொடுத்தாங்க சரவணாக்கு. ஸோ அந்த லைஃப்பை இப்போ யூஸ் பண்ணி ஆடுறாரு அப்படின்னே சொல்லலாம்.
Second one.
பாலோட தேர்ட் ஒன் உடம்பு விட்டு வெளில போடப்பட்ட பந்து, அதை லைனை விட்டு வெளில தூக்கி போட்டிருக்காரு அப்படின்னே சொல்லலாம் எங்கள் பேட்டை வச்சு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. 6 ஆகுமா?
அகைன் ஒரு 6.
6.
இந்த ஓவரில் 16 ரன்னை கொண்டு வந்துட்டாரு. 18 ரன் அடிக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் ரிமினி இருக்க பாலுக்கு 2 more to win. சூச்சிக்கிட்டு முன்னாடியே மைண்ட் செட்டு போட்டார்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து 4 ஆகுமா?
அதுக்கு ஏற்ற பால் வந்த உடனே அங்கே பவுண்டரியை மாற்றி இந்த மேட்ச்சில் வின் பண்ணுறாங்க தேவக்கோட்டை.
4.
பெரிய டார்கெட்டாக இருந்தாலும் 2 பேட்ஸ்மேனோட எஃபோர்ட்டில் எங்கள் மேட்சை வின் பண்ணுறாங்க.
நடந்து முடிந்த போட்டியில் தேவகோட்டை அணி.
போன மேட்சுக்கான man of the match Selvamani அண்ணன். ஸோ தனி ஒரு ஆளாக 43 ரன்னை பதிவு பண்ணியிருந்தார். ஒரு பெரிய டார்கெட்டை நோக்கி போகிறதுக்கு இவரோட பங்கு பெரும் பங்கு அப்படின்னே சொல்லலாம். பட் மேட்சை வின் பண்ண முடியல. ஆனால் மேன் ஆஃப் the match இவர் கொடுக்குறாங்க. வாழ்த்துக்கள் ப்ரோ. போன மேட்சுக்கான வின்னிங் சைடில் man of the match Saravana தனி ஒரு ஆளாக போராடி மேட்சை வெற்றி பாதைக்கு இழுத்துட்டு போயிட்டார். கடைசி வரைக்கும் போராடி அதை பாராட்டி அவர் கொடுக்குறாங்க ஒரு ஜெர்சி அண்ட் மெடலோட.